நாராயணாய நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய சென்னந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. இது என்ன ஒரு மோட்டிவேஷனான கதைன்னு பார்த்தாங்கன்னா, தீயவற்றை கேட்காதே. இந்த மோட்டிவேஷன் கதை கதை வந்து என்னன்னு பார்த்தாங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன். இதெல்லாம் எங்களுக்கு வந்து குட்டி குட்டியாக அந்த சிந்தனை விளக்கத்தில் சொல்லும்போது எனக்கு இதெல்லாம் பிடிச்சி எக்ஸ்ட்ரா வந்து நான் கொஞ்சம் வந்து என்னுடைய உணவு உணர்வு பூர்வமாக நான் உங்களுக்கு மா மக்கள் மக்களுக்கு நான் சொல்லுகிறேன். என்னென்னா, எல்லாருமே வயசானவங்க எல்லாருக்குமே அனுபவன்றது நிறையா இருக்கும். இப்போத்தி உள்ள பசங்களுக்கு வந்து அந்த அனுபவம் கிடையாதனால நான் குட்டி குட்டியாக எடுத்து சொல்கிறேன். நிறைய பேர் குட்டி குட்டியாக பார்க்குறாங்க. எனக்கு இது மாதிரி மோட்டிவேஷன் கதை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு தனியாக ஃபோன் பண்ணியும் பேசுகிறாங்க. நல்லா பண்ணுறேங்க, நல்லா சொல்கிறேங்கன்னு. உங்களுக்கு ஏதாவது குறை நிறைகள் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கம்மா. எனது பிடி தயவுசெய்து அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், கதைக்குள்ளே போவோம். தீயவற்றை கேட்காதே என்று என்ன கதைன்னு பார்த்தோன்னா, ஒரு சீடன் அவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் என்ன அந்த சீடன் வந்து மற்றவர்கள் செய்த சிறிய தவறுகளை பற்றி உள்ள உள்ளதும் இல்லாததுமாய் செய்திகளை மற்றவரிடம் சொல்லும் வழக்கம். இது வந்து அனைத்து குட்டி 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 குடும்பத்தில் இருக்காது, பெரிய பெரிய குடும்பத்திலலாம் இது இருக்கும். அதாவது மற்றவருடைய சொல்லும் பழக்கம் உடையவனாகவே அவன் இருந்தான். அதை கண்டு கண்ட குரு அவனை கண்டித்தான். அவனை அவனை வந்து அவனை வந்து மன்னிப்பு கோரினார். ஆனாலும் அவனுடைய செய்கையின் தீமை அவன் மனதில் ஆழமாய் பதியவில்லை என்பது அறிந்த குரு. அதாவது இப்போ நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீ வந்து நீ வந்து அதை சொல்லியிருக்கக்கூடாது, என்னையை பற்றி ஏன் குறை சொன்ன, அவங்க என்கிட்ட சொல்கிறப்ப நான் உங்களை பற்றி கஷ்டப்பட்டேன், உங்கள் மேலே நான் நம்பிக்கை வச்சுருந்தேன், ஏன் நீங்கள் இப்படி என்னை பற்றி குறை சொன்னங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க சரின்னு மன்னிக்கிற மாதிரி மன்னிச்சு, ஆனால் அவங்க திருந்த மாட்டாங்க. இந்த மாதிரி திருந்தாதனால அவனிடம் வந்து அறிந்த குரு வந்து என்ன செஞ்சார், அவனிடம் ஒரு பஞ்சு மூட்டையை தந்து நகரத்தின் மையத்தில் உள்ள மைதானம் ஒன் ஒன்றில் நின்று அதை சிறிது சிறிதாக பி பிச்சு பிச்சு காற்றில் வந்து ஊதி பறக்க விட்டு பல பறக்க விட்டு வரும்படி அவர் சொன்னார். யார்? குரு. குரு வந்து குரு வந்து சீடன்கிட்ட சொன்னார், ஒரு பஞ்சு மூட்டை மைதானத்தை நடுப்புற வச்சு ஃபூஃப்னு ஊதி நீ வந்து அந்த பஞ்சு மூட்டையை வந்து எல்லாத்தையும் பறக்க விட்டுட்டு வரும்படி சொன்னான். சீடன் வெகு சுலபமாக அதை செய்துவிட்டு வந்தான் வந்தான். உடனே குரு சொன்னார், சரி இப்போது போய் அதையெல்லாம் ஒன்று விடாமல் சேகரித்து கொண்டு வா அப்படின்னு சொன்னான். உடனே சீடன் திகைத்தான். இது என்ன இது என்ன ஆகிற இதெல்லாம் என்ன ஆகிற செயலா அப்படின்னு சொன்னான். குருவே, அந்த பஞ்சு காற்றில் காற்றில் இன் இந்நேரம் எங்கெங்கெல்லாம் பறந்து போய் கொண்டிருக்கிறதோ அதை எப்படி நான் மறுபடியும் சேகரிப்பது ஐயா? அதை நான் திருப்பி எப்படி கொண்டு வர முடியும் ஐயா அப்படின்னு. ஒரு மணி நேரத்திற்கு முன் பறக்கவிட்ட பஞ்சுகளையே உன்னால் சேகரித்து திரும்பி கொண்டு வர முடியவில்லை. மற்றவர்களை பற்றி என்னென்னவோ சொல்லி வதந்திகளை பறக்கவிட்டு வந்து இருக்கிறாயே, அவை யார் யார் வாயில் எப்படியெல்லாம் மீண்டும் திரிந்து என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றனவோ இருக்கின்றவோ நீ மன்னிப்பு கேட்பதன் மூலம் அவற்றை திரும்ப பெற முடியாது என்று நினைக்கிறாயா அப்படின்னு கேட்குறாரு. எப்படி பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் விட்ட பஞ்சு எங்கெங்கே போயிருக்குமோ அதை மாதிரி நீ வந்து அவனை பற்றி இவனை, இவனை பற்றி அவனை, அவனை பற்றி இவனை நீங்கள் சொல்லும்போது அந்த வதந்திகள் வந்து வந்து ரெண்டு நாலாகி நாலு எட்டாகி எட்டு பதினாறாகி இப்படியே வதந்திகள் பரவ பரவ அது யார் யார் மனசுக்குள்ளே போய் உன்னைய பற்றியெல்லாம் கஷ்டப்படுத்துமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். உடனே நீ அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கே கேட்கணும் அப்படின்னு கேட்ட உடனே திரும்பி பெற முடியும், மன்னிப்பு கேட்டால் தான் நீ அதை திரும்பி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. மன்னிப்பு கேட்க நினைக்கிறாயா? அப்போது நான் அப்போதுதான் அந்த சீடனுக்கு தன் செயலின் தீமையை முழுவதுமாக புரிந்து கண்ணீர் மல்க வெட்கப்பட்டு தலை குனிந்த சீடன் அன்றிலிருந்து அந்த பழக்கத்தை அடியோடு விட்டான். ஆம் நண்பர்களே, ஆம் நண்பர்களே, இனி வரும் நாம் அனைவரும் அனைவரும் வந்து அடுத்தவர் அடுத்தவரை பற்றி உங்களிடம் நல்லது அல்லாதவற்றை யாராவது சொல்ல வந்தால் பெரிய ஆர்வம் காண்பிக்காதவர்கள். இந்த பதிவு வந்து எனக்கு கிடைச்ச ஒரு சிறந்த மருந்துமா. இன்னைக்கு நான் சொல்கிறேன், இன்றைக்கி எனக்கு ரொம்ப சிறந்த மருந்தாக எனக்கு இது இருக்குது. அதனால் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து பேச்சையும் இதையும் குறைச்சிக்கிட்டு நம்ம மெடிடேஷன்லேயே வாழ்கிறோமோ நமக்கு நிச்சயம் நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் தொலைஞ்சிரும். நம்ம கர்மாக்கள் தொலையும் போது நமக்கு வந்து உண்மையான இறையுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். இது வந்து நான் இப்போ நான் இப்போ காண் காண்கிற என்னுடைய அனுபவமாக தயவுசெய்து இதை அனைவரும் ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பதிவு. அதான் மகரிஷி சொல்வார், சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே செயல்படுவாய்ன்றது அழகாக சொல்லியிருப்பார். ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.